உலகெங்கிலும் வாழும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு மகர ராசி அன்பர்களுக்கு நடக்கவிருக்கும் ஆவணி மாதத்தின் சிறப்பு பலன்கள் அப்படிங்கிறதையே தெளிவாக பார்க்க போகிறோங்க. இந்த சிறப்பு பலனானது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகிய நாட்களுக்கு நடைபெறவிருக்கு. இந்த நிகழ்வுகளில் மூன்று கிரகங்களுடைய பெயர்ச்சியானது நடைபெறவிருக்குங்க. இந்த இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கன்னி ராசிக்கு சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியும், இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மிதுன ராசிக்கு செவ்வாய் பகவானுடைய பயிற்சியும், அதே போல் முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன் பகவான் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடைக்க போகிறார். இந்த ஆண்டுகோள்கள் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவானுடைய, அதாவது கும்ப ராசியில் சனி பகவானுடைய சஞ்சாரமும், அதே போல் மூன்றாம் இடத்தில் ராகு பகவானும், ஐந்தாம் இடத்தில் குரு மற்றும் ஒன்பதாம் இடத்தில் கேது பகவானும் சஞ்சரிக்கிறார். இது ஆண்டுகோள்கள். அதே போல் இந்த மாத கோள்கள் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஐந்தாம் இடத்தில், அதாவது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் ரிஷபத்திலும், அதே போல புதன் பகவான் ஏழாம் இடத்திலும், எட்டாம் இடத்தில் சூரியன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் இந்த மாத துவக்கத்தில் இருக்க போதுங்க. ஸோ அதுக்கு அடுத்தபடியே இந்த இருபத்தி ஆறாம் தேதி முப்பத்தி ஒன்றாம் தேதி இந்த கிரகங்களுடைய மூன்று கிரகங்களுடைய பயிற்சியும் நடக்கவிருக்கு. ஸோ இந்த பயிற்சி மகர ராசி என்பவர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ மகர ராசி அன்பர்கள் சனி பகவானை அதிபதியாக கொண்டவர்கள், எதையும் திட்டமிட்டு செய்து வெற்றியை பெறக்கூடிய நபர்கள் என்றே சொல்லலாங்க. ஸோ தன்னுடைய விஷயத்தில் எல்லாமே தன்னை நம்பி மட்டுமே தான் இருக்குது. ஸோ தனக்குன்னு ஒரு ஹெல்ப் அப்படிங்கிறது யாரும் செய்யக்கூடிய ஒரு சூழலும் இல்லை. உதவி அப்படின்னு சொல்லி யார்கிட்டையும் இது வரைக்கும் கேட்டதும் கிடையாது. ஸோ தன்னுடைய எந்த விஷயமா இருந்தாலும் தான் மட்டுமே செய்து காட்டி, அதாவது நான் மட்டும்தான் அதை செஞ்சுக்கணும், நான் மட்டும்தான் அதுக்கு கஷ்டப்படணும், நான் மட்டும்தான் அதையும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்கள், என்றைக்குமே யாருக்கிட்டையுமே உதவி அப்படிங்கிற ஒரு தயவை எதிர்பார்க்கக்கூட எதிர்பார்க்காத ஒரு நபர்கள் அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ இந்த ராசிக்காரர்கள், இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த பாதச்சனியோட தாக்கங்கள் அப்படிங்கிறது, அதே போல் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவானுடைய வக்கர நிலை அப்படிங்கிறது இருக்குங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் எல்லா, அதாவது சனி பகவானுடைய வக்கர நிலை, அதே போல் உங்கள் குருவுடைய பார்வை உங்களுடைய ராசி மேலே இருக்கிறதுனால எல்லா விஷயங்களும் எடுத்த காரியங்கள், எடுத்த க எடுத்த விஷயங்கள் எல்லாமே வந்து தடைகளும் தாமதங்கள் அப்படிங்கிறது நடந்துக்கிட்டே இருக்குங்க. ஏன்னா எல்லா விஷயமும் என்ன எது பண்ணாலும் தடையாகுது, எது பண்ணாலும் தாமதமாயிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டங்களில் கட்டாயமாக அவ்வளோ தடைகள் இருந்தாலும் கடைசி நேரத்தில் அந்த விஷயங்கள் கம்பல்சரி சக்ஸஸ் ஆகும். டிலே ஆனாலும் சரிங்க, அதை வந்து தடைப்பட்டாலும் சரி, கட்டாயமாக அந்த வேலை நடந்தே ஆகும் அப்படிங்கிறது தான் அது நியதிங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் இந்த ஆறாம் இடத்துல வந்து செவ்வாய் பகவானுடைய பயிற்சிங்க.
எட்டாம் இடத்துக்கு புதன் பகவானும் ஒன்பதாம் இடத்திற்கு வந்து சுக்கிர பகவான் பயிற்சி நடக்கிற காலகட்டங்களில் வழக்குகள் சம்மந்தப்பட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக விலகக்கூடிய காலமாக இருக்க போதுங்க. எல்லா விதமான மாற்றங்கள், அதாவது தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு அதாவது ஐந்து மற்றும் பத்தாம் இடத்திற்கான அதிபதி ஒன்பதாம் இடத்திற்கு சுக்கிர பகவான் கன்னி ராசிக்கு பயிற்சி அடைகிறார். இது ஒரு நீச்ச கிரகம் என்றே சொல்லலாம். இந்த இடத்துல இருக்க கிரகங்களுடைய, அதாவது சுக்கிர பகவான் கன்னிக்கு பயிற்சி அடையும் போது அது ஒரு நீச்ச கிரகம் இருந்தாலும் அது ஒரு நீச்ச பங்க ராஜயோகத்தை உருவாக்குங்க. ஏன்னா தொழிலில் ஒரு பெரிய மாற்றத்தையும் அதுவே பெரிய ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கொடுக்கக்கூடிய காலம். ஏன்னா உங்களுடைய பத்தாம் இடத்திற்கு தொழில் ஸ்தானாதிபதி தான் ஒன்பதாம் இடத்துல நீச்ச கிரகமாக இருக்காரு. அப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா தொழிலில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். யாரை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க வேணாங்க. எல்லா விஷயத்தையும் நீங்களே இறங்கி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க. தொழிலில் இதுவரை இருந்து வந்த தடைகள் அப்படிங்கிறது அந்த முட்டுக்கட்டைகள் விலகுங்க. தடைப்பட்டுட்டே இருக்குது, தாமதமாயிட்டே இருக்குங்க, இதெல்லாம் எப்போ தான் நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து நிறைய உருவாக்கி வச்சுருக்கீங்க, அதை கரெக்டான நேரத்தில் விற்க முடியல, பிஸ்னஸ் டல்லாக போயிட்டுருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக ஒரு நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கொடுக்குங்க. அதே போல் வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பதவி உயர்வோ ஒரு ப்ரமோஷன் கிடைப்பதற்கான சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல ஒரு விஷயங்க. ரொம்ப நாளாக வந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கிறோம், ஆனால் அந்த அந்த வேலை செய்கிற இடத்துல எனக்கு ஒரு எந்த ஒரு மரியாதையுமே இல்லை. என்னை வந்து நார்மலாக வந்து அவங்க வந்து நான் எல்லா வேலையும் கஷ்டப்பட்டு தான் செஞ்சிட்ருக்கேன், ஆனால் அவங்க வந்து என்னை ஒரு பெருசாகவே எடுத்துக்கிறதே இல்லை, பெரிய பொருட்டாகவே நினைக்கிறது இல்லை. ஸோ இதனால் என்ன ஆகும்னா அந்த இடத்துல என்னால் இருக்கவே முடியல. ஏன்னா ப்ரொமோஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு ஜாபில் வந்து சேலரியை வந்து இன்க்ரீஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதான் வந்து ஒரு ஒரு விஷயத்தை நம்ம ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் கேட்டுட்டு இருக்கோம், சொந்த ஊருக்கே போயிட்டு ஒர்க் பண்ணலான் இருக்காங்க, அதுவும் பண்ணி கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய தடைகளை வந்துட்டு இருக்கிறோம். இந்த கா வரக்கூடிய இந்த aavani matham இந்த கிரகங்களுடைய அடைவில் கட்டாயமாக தொழில் ரீதியாகவும் இந்த அந்த வேலை ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள், ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கோ ஒரு சேலரி இன்க்ரிமெண்ட்டோ அல்லது உங்கள் ஊருக்கு சொந்த ஊருக்கே டிரான்ஸ்ஃபர் கிடைப்பதற்கான சூழல் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக உருவாகக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க. அடுத்ததாக இந்த ஆறாம் இடத்துல இருந்து வந்து இந்த செவ்வாய் பகவானுடைய பயிற்சி உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக விலகுங்க. ரொம்ப நாளாக ஹெல்த்தில் வந்து பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் மாறாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது கட்டாயமாக ஒரு நல்ல காலகட்டமாக இருக்க போதுங்க. அடுத்ததாக இந்த நாலு மற்றும் பதினொன்றாம் அதிபதி, அதாவது சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, இந்த ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து ஒரு ஒரு ஆறாம் இடத்துக்கு வரும்போது இந்த தொழில் ரீதியாகவும் அதாவது உத்தியோக ரீதியாகவும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது, புதிய நிறுவனத்தில் வேலை கிடைப்பதற்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது, அதே மாதிரி ஒரு நல்ல சேலரியில் வந்து உங்களை வந்து வேற ஒரு கம்பெனிக்கு ரெக்ரூட் பண்ணுறதுக்கு அவங்களே உங்களை கூப்பிட்டு ஓகேங்க உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆஃபர் பண்ணுறோம், நீங்கள் வந்து ஜாயின் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகும். அதாவது ஒரு ஒரு வீடு வீடு இருக்குங்க, அந்த வீட்டை வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணணும்னு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிகிட்ருக்கேன், ஆனால் வந்து அது என்னால் சரியாக பண்ணவே முடியல. அதே போல் பூர்வீக சொத்துக்கள் கொஞ்சம் இருக்குங்க, அந்த சொத்துக்கள்லாம் என் கைக்கு வருமா அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அதாவது வீட்டை வந்து பழுது பார்க்கக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகளும், பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்து சேருவதற்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது கட்டாயமாக உருவாகுங்க. நல்ல ஒரு வேலை கிடைக்குங்க. இதே நேரத்தில் வந்து திருமணம் சார்ந்த சில பந்தங்கள் அப்படிங்கிறது உருவாகுங்க. இந்த திருமணம் அப்படிங்கிறது என்ன, ஃபேமிலியில் நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருந்துச்சு, அதை எல்லாத்தையுமே பார்த்துட்டே இருந்ததுனால கடைசியில் என்னோடய திருமணத்தை சரியான விதத்தில் கவனிக்காமல் கரெக்டான இளமை காலகட்டங்களை பண்ணாமல் விட்டுட்டேன். இன்றைக்கி நான் போய் பொண்ணு கேட்கும்போது எனக்கு வந்து அதுவே ஒரு பெரிய தடையாக இருக்குது. என்னப்பா இவ்வளோ ஏஜ் ஆயிடுச்சு, இன்னும் இவ்வளோ நாளாக பண்ணாமல் இருந்திருக்கீங்கன்னா ஏதோ உங்களுக்கு பிரச்சனை இருக்குதா அப்படின்னுலாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த நிலை அப்படிங்கிறது மாறாதா, திருமணம் சார்ந்த யோகங்கள் நடக்காதா அப்படின்னா கண்டிப்பாக இது ஒரு நல்ல காலகட்டங்களாக இருக்க போதுங்க. திருமணம் சார்ந்த சில யோகங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக உருவாகக்கூடிய ஒரு தருணமாக இருக்குதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் உருவாவதற்கான சூழல் அப்படிங்கிறதும், அதே போல் சுய கௌரவம், அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை உயரக்கூடிய காலகட்டமாக இருக்க போது. ஏன்னா இந்த குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசியில் படுறதுனால நீங்கள் இது வரைக்கும் எந்தெந்த விதத்தில் யாருக்கிட்டையெல்லாம் இந்த கெட்ட பேர், இவர் இவ்வளோதான், இவர் இந்த மாதிரி தான் கடன் வாங்கியிருக்கிறாரு, வேலைக்கு போக மாட்டேங்கிறாரு, தொழில் சரியாக பண்ண மாட்டேங்கிறாரு, கல்யாணம் ஆகலை, குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி எந்தெந்த விஷயத்தில் யாரெல்லாம் உங்களை வந்து காரணம் பண்ணி இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்களோ அவங்க மத்தியில் எந்த விஷயங்கள் நமக்கு இல்லையோ அதை செய்து காட்டக்கூடிய அளவுக்கு இந்த வரக்கூடிய மாதங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு பலனாக கொடுக்க போதுங்க. உடல் ரீதியாக நல்ல முன்னேற்றம், அதே போல் குழந்தைங்களுடைய கல்வியில் சில முன்னேற்றம். ஏன்னா அந்த சனியுடைய வக்கர நிலை அப்படிங்கிறது ஸோ கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்ற தருணத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்க போதுங்க. ஸோ நிறைய விஷயங்கள். அதே போல் இந்த ஒன்று இந்த எட்டாம் இடத்துல குரு பகவான் சூரியனோட இணைந்த மறைந்த குருவால் நிறைந்த தன லாபத்தை கொடுக்கக்கூடியது. எதிர்ப்புகள் அப்படிங்கிறது எல்லாமே உங்களை விட்டு விலகுங்க. நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு வேலை வந்து பர்மனெண்ட் ஆகக்கூடிய ஒரு நிலை, திருமணம் சம்பந்தப்பட்ட உறவுகள், பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறதும் உங்களுக்கு இந்த நேரத்தில் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க. ஸோ இந்த பலன்களை கரெக்டான விதத்தில் அனுபவிச்சிட்டிங்க அப்படின்னா எல்லா விதமான பலன்களும் எல்லா இந்த காலகட்டங்களும் உங்களுக்கு எல்லா விதமான சக்ஸஸ் அப்படிங்கிறது இருக்குங்க. இந்த பலன்கள் அனைத்தும் கோச்சார ரீதியான பலன்கள் மட்டுமேங்க. இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு இருக்கா அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை முழுமையான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி ஒவ்வொரு ஸ்டெப் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா விதமான சக்ஸஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. திசாபுத்திகள் எப்படி இருக்குது, உங்களுடைய கிரக அடைவுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கரெக்டான விதத்தில் கணிச்சு உங்களுக்கு அதற்குண்டான பலன்கள் அப்படிங்கிறது சொல்லப்படுங்க. ஸோ மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன்.